வெதர் ப்ரொடிக்ஷன் எல்லாருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சவாலாக fengal மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆக்சுவலாக பல சேனல்காரங்க என்ன பண்ணாங்க, தப்பா கணிச்சிட்டாங்க. கணிச்சதை தப்புன்னு போடாம,
ப்ரிடிக்ஷனையே மீறிய ஒரு ரிசல்ட்டாக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க.
இல்ல ப்ரெடிக்ஷன் முன்ன பின்ன இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஒவ்வொரு நியூஸ் சேனலும் ஒவ்வொரு கதை சொல்லும் போது எதை மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க? பயமுறுத்துற வேலையை சேனல் செய்கிறதாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இவ்வளவு பயமுறுத்தணுமா? தம்புனையில பார்த்தாலே நமக்கு ஒரு பக்கம் நெஞ்ச பிடிக்கிற லெவலுக்கு நம்மளை பதற வைக்கிறது, நியூஸ் ஃபாலோ அப்பே வேணாயாங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. உங்களுக்கு மழை விட்டா கூட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் குறையும். ஆனா விடாம பேஞ்சிட்டு இருக்கும் போதுதான் அந்த பிரச்சனை. புயல் அடிக்கிற நேரத்துல கடற்கரையில இருந்து லைவ் போடுறதுக்காக ரிப்போர்ட்டரையும் கேமரா பர்சனையும் எதுக்கு அனுப்புறாங்கிறது எனக்கு உள்ளபடியே என்னைக்கும் புரியல. நாளைக்கும் ரெட் அலர்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சில மாவட்டங்கள் IMD சொல்லியிருக்கு. இப்ப இந்த ப்ரெடிக்ஷனும் சரியா இருக்குமா அப்படின்னா இன்னொரு 3-4 மணி நேரம் போனாதான் அதனுடைய திசை எப்படி இருக்கு, என்ன ஸ்பீட்ல நகருது, திடீர்னு ஸ்பீடு குறையலாம், இதை பொறுத்து மறுபடியும் மற்றும் ஒரு ப்ரெடிக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப எதுக்கு நீங்க மழைக்கு நடுவில் உங்களை அங்க கொண்டு போய் போறீங்க? ஒர்க் டிப்ளாய்மெண்ட்ல உங்களுக்கு கிளாரிட்டி இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாமும் கூட இருக்கிறது. இதுக்கு நடுவில் அதிமுக நாங்களும் ஒரு டீமை கொடுக்குறோம். இதுல என்னன்னா எதிர்கட்சிகள் காட்டக்கூடிய இடங்களில் தண்ணீர் இருக்கிறது என்பதை நீங்க பாலிடிக்ஸை தாண்டி பார்த்துட்டு கவர்மெண்ட் மிஷினரி அங்க அனுப்புறதுக்கு அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிறது தான் அடிப்படை.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இப்போல்லாம் மழைக்காலம் வந்தாலே எப்போ என்ன புயல் வரும், அந்த புயலுக்கு என்ன பேர் வைப்பாங்கங்கிறதே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த புயலுக்கு பேரே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஃபெங்கல்னு வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல புயல் இன்ட்ரெஸ்டிங்காங்கிறத தாண்டி நம்ம மீடியாக்காரங்க பண்ற வேலை இருக்குல்ல. இப்போ நேற்றைக்கு இரவிலிருந்தே நமக்கு நல்ல மழை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. காலையில எல்லாம் ஒரு மணி நேரத்திலே தண்ணீர் அளவு அவ்வளோ அதிகமாக ஏறி இருக்கு. சென்னையில் பல பகுதிகள், குறிப்பாக தாழ்வான பகுதிகள் எல்லாம் மழை நீர் தேங்கி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரயில் சேவைகள் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. பொது போக்குவரத்தையே நாங்கள் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு நேற்றைக்கே அறிவித்தார்கள். பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு வீடியோஸ் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. தாழ்வான பகுதிகளெல்லாம் முதல் கிரவுண்ட் ஃப்ளோரில் மழை தண்ணி போனது அப்படிங்கிறதுல தொடங்கி நார்த் மெட்ராஸ் எப்பயுமே அங்கே ஒரு செக்ஷனுக்கு மேலே பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது வழக்கம் போல் தொடர்ந்து இருக்கிறது. சென்னையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் வடபழனியோ, கே நகரோ, கிண்டி இந்த பகுதிகள் அப்படிங்கிறதெல்லாமும் கூட எப்பொழுதும் போல தண்ணீரோட அளவு அப்படிங்கிறத கூடிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. உங்களுக்கு மழை விட்டால் கூட ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் குறையும். ஆனால் விடாமல் பேஞ்சிட்டு இருக்கும்போது தான் அந்த பிரச்சனை. வேளச்சேரி வழக்கம் போல் அது தப்பலை, ஏன்னா நேற்றைக்கும் திரும்ப கொண்டு போய் பாலத்துக்கு மேலே காரம் நிறுத்துறது அப்படின்லாம் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மீடியாக்கள் பண்ணக்கூடிய ஹைப் அப்படிங்கிறது தாங்க முடியாததாக இருக்குது.
ஒரு பக்கம் வேளச்சேரி வெள்ளச்சேரின்னு போடுறதும் அந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கும் அதை எப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறாங்கிறத தாண்டி
அத்தனை சேனலும் கிட்டத்தட்ட டாப்பில் இருக்க எல்லா நியூஸ் சேனலும் புயல் அடிக்கிற நேரத்தில் கடற்கரையிலேருந்து லைவ் போடுறதுக்காக ஒரு ரிப்போர்ட்டரையும் கேமரா பர்சனையும் எதுக்கு அனுப்புகிறாங்கங்கிறது எனக்கு உள்ளபடியே என்னைக்கும் புரியல. பரிதாபங்கள் கோபி சுதாகர் பண்ண மாதிரி அந்த புயல் அப்படியே காரில் ஃபாலோ பண்ணிட்டு போங்கங்கிறது மட்டும்தான் இவங்க சொல்லலை. அதை தவிர மீதி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஒரு சேனல்லலாம் அவர் கொடை பறந்து ஓடிரும் போல இருக்கு, அவர் அதை பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அதுக்கு நடுவில் ஸ்ட்ரகிள் பண்ணி உங்களுக்கு லைவ் பைட் அங்கேருந்து அடிச்சே ஆகணுமா அப்படிங்கிற கேள்வி தான் எழும்புது. இதில் பல வகையான சேனல்கள் மிக்ஸ்டாக இருக்கும். ஆளுங்கட்சி சேனலாக இருந்தால் முழுக்க முழுக்க எங்கெங்கெல்லாம் தண்ணி வடியுதோ அதை எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்பு அரை மணி நேரத்துக்கு பின்பு போடுவாங்க. எதிர்கட்சி சேனல் தண்ணி நிற்கிற இடத்துலையே யூனிட்டை போடுறது, மிக்ஸ்டாக இருக்கிறத போடக்கூடியது. இப்போ நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்றைக்கு மதியம் 2-2.5 மணி வாக்கில் ஒரு 7 சப்வேஸை மூடி இருக்கிறாங்க. ஏன்னா உள்ள தண்ணி தேங்கிருச்சு அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக மூடி இருக்காங்க. ஸோ இதுக்கான துரித பணிகள் தொடங்கணும் அப்படின்னா மழை விட்டால் தான் உங்களால் ட்ரைனிங் ப்ராசஸோ இல்லை மற்றவங்களுக்கு மீட்பு பணியோ அல்லது உதவிகள் போய் சேர்வது, உணவு போய் சேர்வதெல்லாம் பண்ண முடியும். அதுக்கு இந்த fengal புயல் ஒரு கேப் விடணும். ஆனால் விடுமா அப்படின்னா இப்போ அடுத்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ரெட் அலர்ட்னு கொடுத்துருக்காங்க நாளை காலை வரை. ஏன்னா உங்களுக்கு வழக்கமாக இருக்கிறத விட இந்த புயல் வந்து கொஞ்சம் கூடுதல், அதாவது கணிக்கிறவங்களுக்கு ஒரு கூடுதல் நெருக்கடியை தான் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக பல சேனல்காரங்க என்ன பண்ணாங்க, அவங்க தப்பாக கணிச்சிட்டாங்க. கணிச்சதை தப்புன்னு போடாமல் மறுபடியும் கணிப்பை மீறிய புயல் அப்படின்லாம் போட்டாங்க. நீங்கள் தப்பாக கணிச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா அது உங்களுக்கு அது காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருந்து ஒரு டிப்ரெஷனாக மூவ் ஆன் ஆகும்போது ப்ரெடிக்ஷன் ஒன்று இருக்கலாம். ஆனால் இதுதான் துல்லியமாக யாராலையும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ப்ராபபிலிட்டியில் இருக்கும்போதே இவ்வளவு பயமுறுத்தணுமா? தம்புனையில் பார்த்தாலே நமக்கு ஒரு பக்கம் நெஞ்ச பிடிக்கிற லெவலுக்கு ஒரு பக்கம் நம்மளை பதற வைக்கிறது, நியூஸ் ஃபாலோப்பே வேணாயாங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இப்போ நம்ம சமீப காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த எலெக்ஷன்லலாம் யார் ஜெயிப்பான்னு பலரும் ப்ரெடிக்ஷன் கொடுப்பாங்க. அதெல்லாம் திரும்ப திரும்ப தோற்று போய் எல்லாரும் ஒரு மாதிரி சிக்கினாங்க இல்லையா? அப்போ அதே போல் வெதர் ப்ரெடிக்ஷன் எல்லாருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சவாலாக fengal மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா முதல்ல சொல்லும் பொழுது 30ஆம் தேதி பகல் 11-12 மணி வாக்குலேயே அது கரையை கடந்துரும் அப்படின்னாங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் கழிச்சு, இது முந்தின நாள் நைட்டு சொன்னது, அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு fengal புயல்ல இது எப்படி மாலையில் கரையை கடந்துரும் 3-4 மணி போல் அப்படின்னாங்க. அடுத்து இப்போ இரவு நாளைக்கு காலையில் 1ஆம் தேதி டிசம்பர் அன்னைக்கு தான் காலையில் கரையை கடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புயல் கரையை கடந்த பிறகும் ஒரு 3-4 மணி நேரங்கள் ஒரு அடிச்சு பெய்யக்கூடிய மழை இருக்கும். அப்போ அது அப்படின்னும் போது நாளைக்கும் ரெட் அலர்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னைக்கு சில மாவட்டங்கள் IMD சொல்லியிருக்கு. இப்போ இந்த ப்ரெடிக்ஷனும் சரியாக இருக்குமா அப்படின்னா இன்னொரு 3-4 மணி நேரம் போனாதான் அதனுடைய திசை எப்படி இருக்குது, ப்ரொஜெக்ஷன் எப்படி போகுது, என்ன ஸ்பீடில் நகருது, திடீர்னு ஸ்பீடு குறையலாம், இதை பொறுத்து மறுபடியும் மற்றும் ஒரு ப்ரெடிக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ட்ரெயினில் போனவங்கெல்லாம் பலரும் குறிப்பாக என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு மதியத்து காலையில் ஒரு 10-11 மணியெல்லாம் கடந்து அதுக்கு பிறகு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது இதுக்கு நம்ம பீச் டு வேளச்சேரி ட்ரெயினை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தாம்பரம் போகிற ரூட்டு தான் இருக்குது. நம்ம லோக்கல் ட்ரெயினில் ஏன்னா இப்போ செங்கல்பட்டு நீங்கள் பை ரோடு போக முடியாது, நேற்றுலேருந்தே பெரும் பிரச்சனை. இல்லைன்னா நம்ம ரோட்டில் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பேரிகார்டெல்லாம் சாஞ்சிருக்கு புயலில். அப்போ நீங்கள் வண்டியே ஓட்டிகிட்டு போக முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பஸ் ரூட்டெல்லாம் கிளியர் ஆகிறது கஷ்டம். ட்ரெயின் எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு இது ட்ராக் வரைக்கும் தான் எக்ஸ்பிரஸ்ஸு ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸ் போக விட்டுட்டு லோக்கல் ட்ரெயினுக்கான இது வந்து கொஞ்சம் ரொம்ப நிறுத்திடுறாங்க. சில ஸ்டேஷன்லலாம் அந்த ஸ்டேஷன்லேயே ஆஃப் அன் ஹவர்லாம் நின்று எதற்கு ஏதாவது ட்ரெயின் போனால் கிராஸ் ஆக விட்டுட்டு அப்புறம் போகிறது அப்படின்னு இன்னும் கிளம்பி காலையில் 10-11 மணிக்கு ஏறி செங்கல்பட்டு சாயங்காலம் ஆகியும் இன்னும் எப்போ போவாங்கன்னு தெரியாமல் ட்ரெயினுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செக்ஷன் மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது போக டெலிவரி ஊழியர்கள் அவங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது.
அதுதான் இப்போ வந்து வேலைக்கு போகிறோம் அப்படின்னாலே வந்து இன்னைக்கு ஏன் போகணும் வேலைக்கு அப்படிங்கிற நிலையில தான் இப்போ மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறவங்க சேஃபாக தான் நம்ம இருக்கோம்னு பார்த்தாலும் செய்திகளை பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்துது மக்களுக்கு அப்படிங்கிறது தான். புயல் வந்து எந்த திசையை நோக்கி போகுதுங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண முடியலனாலும் அந்த ப்ரிடிக்ஷனையே மீறிய ஒரு ரிசல்ட்டாக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, ப்ரெடிக்ஷன் முன்ன பின்ன இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஒவ்வொரு நியூஸ் சேனலும் ஒவ்வொரு கதை சொல்லும்போது எதை மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க? பயமுறுத்துகிற வேலையை சேனல் செய்கிறதாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இதில் அடிச்சு டிஆர்பியில் தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதில் கொடுக்கக்கூடிய அந்த அந்த பிஜிஎம் எல்லாம் எங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி லான்ச் பண்ணாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு சேனலுக்கும் ரீ ரெக்கார்டிங்கோட நீங்கள் என்னையா நியூஸ் போடுறீங்கிற மாதிரி எடுத்து அது சிலர்லாம் இந்த மழைக்கு வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்கு இதாகிடும், நம்ம அந்த ஷோவை கொடுக்க முடியாதுன்னு ஸ்டுடியோலேயே தங்கி அங்கேயே எந்திரிச்சு அதை லைவ் பண்ணி அப்படிங்கிறதெல்லாம் ஆக்சுவலாக அதுக்கே ஆங்கர் ஸ்கூல்லலாம் பெரிய நான் தான் பண்ணுவேன் நீ தான் பண்ணுவேன்லாம் சில சேனல்ஸில் கிளாஷ் ஆகிற லெவலுக்கு போயிடுச்சு. ஏன்னா போன புயல் வரும்னு நம்பி இவங்க கோட்டெல்லாம் வாங்கி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி செட்டப் பண்ணி அது வராமலே வேறு பக்கம் போயிடுச்சா. அதில் வருத்தப்பட்டவங்கெல்லாம் இப்போ இந்த ப்ராஜெக்டை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு இறங்கியிருக்காங்கங்கிறது ஒரு பக்கம். இதில் கவர்மெண்ட் நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி கல்வி நிலையங்களுக்கு விடுமுறை கொடுத்தாங்க. புயல் இதாகும் பொழுது அந்த நேரத்தில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸஸ் போகாது அப்படிங்கிறத ஹோல்டு பண்ணாங்க. பட் அரசு அதிகாரிகளுக்கு அந்த ப்ரெஸ் ரிலீஸில் ரொம்ப ஸ்ட்ரென்த்தனிங்காக எதுவும் கொடுக்கல. நீங்கள் அரசு அதிகாரிகள்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னால் எல்லாரும் உங்களுக்கு டாப் டயரில் குரூப் ஏ குரூப் பியில் இருக்கிறவங்க கிடையாது. குரூப் சி குரூப் டி எல்லாம் உங்களுக்கு இருக்காங்க. த்ரூ பஸ்ஸஸ் மூலியமாக கிளரிக்கல் போஸ்ட்டில் அல்லது அங்கே மற்ற அலுவலக பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வண்டி வாகனத்தில் போகிறவங்க கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்க தேவையில்லாமல் வெளியில் வராதீங்கன்னு பொது போக்குவரத்தை பஸ்ஸஸையே நிறுத்துறீங்க. அப்போ இந்த அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஏன் பிரியராக ஒரு இன்டிமேஷன் கொடுக்கல அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமும் கூட இருக்கிறது. அதை எப்படி இன்னைக்கு சார்ட் அவுட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா ட்ராவலே ட்ரபிள் ஆகும்போது அவங்க எப்படி பேங்க் ஆஃபீஸஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ பேங்க்குக்கெல்லாம் ஒரு ஜென்ரலைஸ்டு லீவ்ஸ் கொடுக்க முடியாமல் அதில் கம்யூனிகேஷன் கேப் ஆகி காலையில் வரைக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய சொதப்பலாக தான் இருந்தது. பட் இன்னைக்கு நேற்று இரவு வரைக்கும் டு அன் எக்ஸ்டென்ட் மேனேஜ் பண்ணிட்டதுனால இன்றைக்கு காலையில் பெரிய அளவுக்கு பால் தட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. ஆனால் தண்ணி தேங்கி நிற்கிறது அப்படிங்கிறது பொருட்களை கொண்டு போய் டெலிவரி பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. மின்சாரம் அப்படிங்கிறது இடங்களை பொறுத்து எதுவும் பிரச்சனை ஆகக்கூடிய இடங்கள். இப்போ நம்மளே பார்த்தோம், சிவன் பார்க்கிட்டெல்லாம் மரங்கள் சரிஞ்சு கம்பத்து மேலே விழுந்து அதை அகற்றக்கூடிய பணிகள் இருந்ததை நீங்கள் காலையில் அலுவலகத்துக்கு வரும்போதே பார்த்துட்டு இருந்தீங்க.
பணிகள் போயிட்டு இருந்தது.
ஸோ இப்போ அந்த மாதிரியான இடங்கள் மின்சார ஊழியர்களில் தொடங்கி இதில் என்னன்னா இன்னைக்கு ஒரு கொடுமையான விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மெரினால மாற்றுத்திறனாளிகள் போவதற்குன்னு அந்த ஒரு பாதை போட்டிருந்தாங்க இல்லையா, காலையில் மழையில் போய் அதை க்ளீன் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தாங்க துப்புரவு பணியாளர்களை, நம்மளுடைய தூய்மை பணியாளர்களை. அதுதான் அந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அது புயல் கடந்து இப்போ யாரும் பீச்சுக்கு போக போகிறதில்ல, நீங்கள் அலோவ் பண்ண போக போகிறதில்ல, அதை எதுக்கு உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ப்ரையாரிட்டி அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அடிப்படையில் ரைஸ் ஆகுது. நம்ம எப்படி அப்போ நீங்கள் ஒர்க் ஃபோர்ஸை எங்கன்னு தெரியாமல் அங்கே கொண்டு போய் டிப்ளாய் பண்ணுறீங்களா? அப்போ அவங்கள வேறு இடத்துக்கு தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு அப்புறப்படுத்துற பணிகளை கூப்பிட்டு போகிறது விட்டு, ஏன்னா புயல் கரையை கடந்த பிறகு திரும்ப நீங்கள் இன்னொரு முறை அங்கே போய் அதை கிளியர் பண்ணுற வேலைக்கு செஞ்சு தான் ஆகணும். அப்போ எதுக்கு நீங்கள் மழைக்கு நடுவில் அவங்கள அங்கே கொண்டு போய் போகிறீங்க? ஒர்க் டிப்ளாய்மெண்ட்டில் உங்களுக்கு கிளாரிட்டி இல்லையா அப்படிங்கிற கேள்வி எல்லாமும் கூட இருக்கிறது. இதுக்கு நடுவில் அதிமுக நாங்களும் ஒரு டீமை கொடுக்குறோம், ரேபிட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் டீம் அப்படின்ற மாதிரி ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்னு அவர் ஒரு டீமை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 மணிக்கு பிறகு அவர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டில் இங்கே சென்னையில் ஜோன் வைஸாக பிரித்து அறிவிச்சிருக்காரு. எது எப்படினாலும் சரி, மக்கள்கிட்ட போய் தயவு பண்ணி கனெக்ட் ஆகிற வேலைகளை எல்லாரும் செய்யணும். வெறுமனே அரசு நிறுவனங்கள் மட்டும் ஒரு எல்லைக்கு மேலே செஞ்சிட முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு.
அதாவது இந்த புயல் வந்து எப்போ கரையை கடக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்விக்குறியாக இருந்தாலும், இங்கே வந்து 2500 வாலண்டியர்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்திகளாக வெளியே வரதை பார்க்க தான் முடியுது. அரசு என்னதான் காலையிலேருந்து அந்த பணிகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ மரம் சாஞ்சிருக்கு, இந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்குன்னு சொல்லி அந்த வேலைகள்லாம் ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் இங்கே பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து வடிஞ்சிரும்னு எதிர்பார்த்த இடத்தெல்லாம் வடியாமல் முட்டிக்காலையும் விட அதிகமான தண்ணிகள்லாம் நீங்கி நின்றுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதை வந்து இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஏதோ ஒரு டூலாக எடுத்து சரி வா இதெல்லாம் எடுத்து போடு செய்தியா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு யூனிட்டை அங்கங்கே நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க.
இதில் என்னன்னா, எதிர்கட்சிகள் காட்டக்கூடிய இடங்களில் தண்ணீர் இருக்கிறது என்பதை நீங்கள் பாலிடிக்ஸை தாண்டி பார்த்துட்டு கவர்மெண்ட் மிஷினரி அங்கே அனுப்புறதுக்கு அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிறது தான் அடிப்படை. அவங்க நோக்கம் ஆளுங்கட்சியை விமர்சிக்கணும். இப்போ அதிமுக ஐடியும் கூட போட்டிருந்தாங்க, மதியம் 2 மணி ஆயிடுச்சு, ஏன் என்ன உதயநிதி ஷூட் எடுக்க வரல அப்படின்லாம் கேட்டு அவங்க போட்டிருந்தாங்க. இப்போ எடப்பாடியார் எங்கிட்டாவது இறங்கி உள்ளே போயிட்டு இருக்காரா, இல்லை அவர் இங்கே சென்னையில் தான் இருக்காரா, இது கூட தான் காலையிலேருந்து தெரியல. ஆனால் கேள்வி அது கிடையாது. ஒர்க்கு டீமு போதா, எல்லா இடத்துக்கும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் போயே ஆகணுங்கிறது இல்லை. வேலை நடந்துருச்சுன்னா அவங்க ஏன் வரலங்கிற கேள்வியே வராதுன்னு ஒரு சைடு இருக்குது. இப்போ ஏடிஎம்கே செய்கிறது பாலிடிக்ஸ் தான். இப்போ அதிமுக எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவுக்கு ஆணைப்படி இந்த பகுதியில் நாங்கள் போனோம்னு எம்ஜிஆர் நகர் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய அதிமுக போகிறத வீடியோ எடுத்து ஒரு 15 செகண்ட் வீடியோலாம் ஷேர் பண்ணுறாங்க. தண்ணி நிற்கக்கூடிய அந்த இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி I think வீடியோவில் மொபைலில் எடுத்து அனுப்புனது ஐடி விங்கில் போடுறாங்க. இப்போ கவர்மெண்ட் மிஷினரி இதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு ரெஸ்கியூ விஷயங்கள்லாம் போயிருக்கா என்பதை என்ஷூர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒட்டு மொத்தமாக ஒரு டிஸ்ட்ரிக்டே அல்லது ஒரு 3-4 மாவட்டங்களே மொத்தமாக போயிடுச்சானா அப்படி இருக்காது. இங்கே அங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு, அங்கே இருக்கக்கூடிய மற்ற இது நம்ம தூர் வரக்கூடிய சைடில் வாய்க்கால் வடிகால் இதெல்லாம் எப்படி இருக்குது, இப்படி பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. கூவத்தில் உங்களுக்கு கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படி பல ஃபேக்டர்ஸ் இருக்கும் பொழுது அதை ப்ராப்பராக இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸை ஒரே இடத்துக்கு அல்லது ஏற்கனவே ஆட்களால் அங்கே பிரச்சனை இருக்குன்னு சோஷியல் மீடியாவில் வந்து ரீச் ஆகக்கூடியதை தாண்டி ஆகாத பகுதிகளை நீங்கள் என்னவா ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க? ஏன்னா அதிமுகவில் என்ன ஃபோக்கஸ்டாக போட்டாங்க, அது அகைன் ஃபேக்ட் செக் பண்ணணும். அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறாரு, நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்குது, பெரிய அளவுக்குலாம் தண்ணி நிற்கல அப்படிங்கிறாரு. கோபாலபுரத்திலேயே கலைஞர்களுடைய வீடு இருக்கக்கூடிய அந்த கோபாலபுரம் பகுதியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோவை அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் அப்பா இருந்த பகுதியிலே கோபாலபுரத்துலேயே இப்படி இருக்கே அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ அங்கே இருந்திருக்கு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆக்சஸ் அரசு தரப்புலேருந்து போயிருக்காங்களா, ஆக்சஸ் போய் சேர்ந்துருக்கா, எதுவும் நிவாரணம் வேணுமா, இல்லை அவங்களால இது பண்ண முடியுமா? ஏன்னா பல இடங்களில் கம்யூனிட்டி கிச்சனை வச்சு காமன் கிச்சன் வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது சென்னை மாநகராட்சி பண்ணுது. அம்மா உணவகத்தில் முழுக்க முழுக்க இன்னைக்கு உணவு இலவசம், யார்ட்டையும் விலையில்லா உணவு அப்படிங்கிறதுல அறிவிக்கிறாங்க. ஆனால் அம்மா உணவகத்துக்கு வந்து போகக்கூடிய இந்த வாய்ப்பு, அதுக்கான வழிமுறைகள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
வழி எப்படி இருக்கு?
அம்மா உணவகங்கள் எல்லாமே உங்களுக்கு தண்ணி வராத அளவுக்கு மேடான இடத்துல இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்போ அதை பார்த்துக்கணும். அப்போ நாள் முழுக்க இன்னைக்கு ஆட்கள் வந்துட்டு போறாங்க அப்படின்னா அங்கே வந்து அவங்க இருக்கிறவங்க இன்னைக்கு வழக்கமாக வேலைக்கு வரவங்க ப்ராப்பராக காலையில் வர முடிஞ்சுதா? இப்படியான கேள்விகள்லாம் இருந்தால் அதை நீங்கள் எப்படி ஹியூமன் ரிசோர்ஸில் மேனேஜ் பண்ண போறீங்க? 2500 வாலண்டியர் இருக்காங்கன்னா பல நேரங்கள் என்ன ஆகும்னா பொருட்கள் எல்லாம் கேதர் பண்ணுறாங்க. இப்போ வாலண்டியர்ஸே நிவாரண பொருட்கள் கொடுக்கணும்னு கேதர் பண்ணிட்டு அது சுற்றி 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 ஓரளவுக்கு சிட்டியோட சென்டர் பார்ட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கே தான் போயிட்டு இருக்குமே தவிர பெரிஃபரலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நார்த் சென்னையுடைய அந்த பக்கம் எண்டுக்கோ அல்லது இங்கே நமக்கு ஓஎம்ஆர்லேயே அந்த சைடு இருக்க பெரிஃபரிக்கோ பெருசாக போகாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ இதை பரவலாக்குவதற்கு இந்த ஆக்சசபிலிட்டி, இந்த கனெக்ஷன் எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற மோட்டோ அப்படிங்கிறது நிவாரண பணிகளிலும் எல்லாரையும் நீங்கள் கவர் பண்ணுறீங்களா? சென்னையை நீங்கள் அத்தனை ஜோன்ஸாக பிரித்து வச்சுருக்கீங்க. அப்போ அத்தனை ஜோன்ஸ்க்கும் கொண்டு போகிறத உறுதி பண்ண வேண்டியதை அரசு பண்ணணும். இதை வந்து அரசியல்களை தாண்டி இந்த கட்சி அந்த கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் இந்த இடத்துல பாதிக்கப்படுகிறவர்களுக்கு, மக்களுக்கு, விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விஷயங்கள் போய் சேர்வதை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி மீடியாக்கள் கொஞ்சம் பயமுறுத்தாமல் இருந்தால் பெட்டராக இருக்கும்.
அதுதான் இப்போ நிவாரண பணிகள் எப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அரசு இந்த மாதிரி அம்மா உணவகங்களில் உணவு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் அது போய் வரக்கூடிய வழியெல்லாம் எப்படி கிளியராக இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க என்ஷூர் பண்ணுங்கிற ஒரு இதுதான். இப்போ எதிர்கட்சி என்ன தான் வந்து இங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணாலும் அதை போயிட்டு கிளியர் பண்ணுறதுக்கு இவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. புயல் காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம
நடக்குது. இதுலேருந்து என்ன பாடத்தை கற்றுக்க போகிறோம், அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்கணும்.
பார்க்கலாம். நன்றி.